شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا. نورت دربي، شكرا.
السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا وإمامنا وقدوتنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد، والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. صدق الله العظيم. இந்த சிறப்பான நிகழ்விலே தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கின்ற தாருல் ஹிக்கம் மதரசாவினுடைய கௌரவ அதிபர் ஷேக் அல் ஹாஃபில் நௌஃபீஸ் மிஸ்பாஹி ஹசரத் அவர்களே, இந்த சபையை அலங்கரித்து கொண்டு இருக்கின்ற கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, கட்பற்றி பிரதேச சபையின் உறுப்பினர் சகோதரர் ஆஷிக் அவர்களே, ஆசிகீன் அவர்களே, அதே போல இந்த மதரசாவினுடைய நிகழ்வை சிறப்பாக நடத்துவதற்காக பெற்றோர்கள், வாலிபர்கள், இளைஞர்கள், ஊர் ஜமாத்தார்கள் என்று இங்கு பலரும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அத்தனை சகோதரர்களையும் விழித்தவனாக இந்த மதரசாவினுடைய முஅல்லிமாக்கள், குறிப்பாக எங்களுடைய அன்புக்குரிய நண்பர் அறிவிப்பாளர் மும்தாஸ் அவர்களையும் விழித்துக் கொண்டு, இன்றைய நாள் உலகமெல்லாம் ஒருவரை பற்றி பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நாள். இந்த மாதம் உலகமெல்லாம் ஒருவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற மாதம். அவர் யார்? அதுதான் எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி முழு உலகமும் பேசிக் கொண்டிருக்கிறது. சிறுவர்கள் அழகான முறையில் இங்கே பல மொழிகளிலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய அழகான பண்புகளை பற்றி பேசினார்கள்.
எவ்வளவு மும்தாஸ் அவர்கள் சொன்னது போல பேசிக்கொண்டே இருக்கலாம், கேட்டுக்கொண்டே இருக்கலாம். கண்ணியமானவர்களே, அப்படியான ஒரு சிறப்பான மாதத்தில் Dharul Hikam மதரசா ஒரு விழாவை கொண்டாடுகிறது. Dharul Hikam மதரசா தனக்கென்று ஒரு விழாவை ஏற்பாடு செய்து அதன் அறுவடைகளை, அதன் முயற்சியின் பயன்களை இந்த மஹல்லா வாசிகளுக்கு முன்னால், ஊர் ஜமாத்தார்களுக்கு முன்னால் அரங்கேற்றுகின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சியை பார்க்கின்ற பொழுது அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ் மிகவும் சந்தோஷமான விடயம். கண்ணியமானவர்களே, ஒரு ஆபத்தான காலம், ஒரு பயங்கரமான காலம். நம்முடைய பிள்ளைகளை நாம் விட்டு செல்லுகின்ற பொழுதோ நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாக எப்படி விட்டு செல்வது என்ற சவால்களோடு நம்முடைய ஜனாசாக்களை நம்முடைய பிள்ளைகள் தொழுவிப்பார்களா, நமக்காக நம் பிள்ளைகள் துஆ செய்வார்களா, அழுவார்களா என்றெல்லாம் கேட்கின்ற ஒரு காலத்திலே நாங்கள் வாழுகிறோம். ஏனென்றால் காலம் அப்படித்தான். அல் குர்ஆன் இரண்டு இடங்களில் இந்த பிள்ளைகள் சம்பந்தமாக பேசுகிறது. அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா, பொருள் செல்வமும் குழந்தை பாக்கியமும் இந்த உலகத்தின் அழகு அலங்காரம் என்று சொல்லுகிறது. உண்மையில் இந்த குழந்தைகள் இந்த மதரசாவிலே உருவாக்கப்பட்டு இன்று மேடை ஏறி நிகழ்ச்சிகளை செய்கின்ற பொழுது பெற்றோர்களாகிய நீங்கள் கண்குளிர்ச்சி அடைந்தீர்கள், ஆனந்த கண்ணீர் வடித்தீர்கள். கண்ணியமானவர்களே, இதுதான் அழகு அலங்காரம். நம்முடைய குழந்தை நகை நட்டுக்களை அணிந்து கொண்டு தன்னை சோடித்துக் கொண்டு நம்முடைய மனைவி நம்முடைய பிள்ளைகள் நமக்கு முன்னால் காட்சி அளிக்கிறார்களே, இதுவல்ல கண் குளிர்ச்சி. நம்முடைய மனைவியினுடைய தஹஜ்ஜுதை பார்த்து, நம்முடைய பிள்ளையினுடைய தொழுகையை பார்த்து, நம்முடைய பிள்ளையினுடைய குர்ஆன் ஓதுதலை பார்த்து, நம்முடைய பிள்ளையினுடைய பணிவை பார்த்து, ஒழுக்கத்தை பார்த்து கண் குளிர்ச்சி அடைய வேண்டும். அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான். இந்த குழந்தைகள் அழகு அலங்காரம். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ ஆண் குழந்தையை கொடுக்கிறான். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ பெண் குழந்தையை கொடுக்கிறான். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ ஆண் குழந்தை பெண் குழந்தை என்று சேர்த்து கொடுக்கிறான். அல்லாஹ் யாருக்கு நாடுகிறானோ ஆண் குழந்தையும் இல்லை பெண் குழந்தையும் இல்லை. வயஜஅலு மன் யஷாஉ அகீமா.
பாக்கியம் இல்லாத பிள்ளை பாக்கியம் இல்லாதவர்களாக அல்லாஹ் ஆக்குகிறார். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுக்கு தெரியும் யாருக்கு ஆண் குழந்தையை கொடுக்க வேண்டும், யாருக்கு பெண் குழந்தையை கொடுக்க வேண்டும், யாருக்கு இரண்டையும் சேர்த்து கொடுக்க வேண்டும், யாருக்கு எதையும் கொடுக்காமல் இருக்க வேண்டும். பிள்ளைகளை கொடுக்கவில்லையா, அல்லாஹ் அவர்களை தண்டிக்கவில்லை, அல்லாஹ் அவர்களுக்கு அநியாயம் செய்யவில்லை. அதற்கு பகரமாக அல்லாஹ் வேறு உபகாரங்களை கொடுப்பார், வேறு விடயங்களை கொண்டு அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துவார். எனவே அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது கொடையாக அன்பளிப்பாக ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் அதே போல அல்லாஹ் வழங்குகிறான் என்பதை சொல்லுகிறான். இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னா. இந்த பொருள் செல்வமும் இந்த பணமும் இந்த தங்கம் நகை இந்த மாணிக்கம் இந்த மரகதம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பொருள் செல்வம் எல்லாம் உங்களுடைய குழந்தைகளும் சோதனை, சில போது உங்களுக்கு வேதனையாக அமைவார்கள். கண்ணியமானவர்களே, கொடுக்க வேண்டிய பருவ காலத்தில் இந்த Dharul Hikam மதரசா போன்ற மதரசாக்களில் சேர்த்து குர்ஆனுடைய இல்மை ஹதீஸுடைய இல்மை யார் கொடுக்கவில்லையோ, பருவ காலத்தில் ஒழுக்கத்தை படித்து கொடுக்கவில்லையோ, அந்த பிள்ளைகள் தான் தாய்க்கும் தந்தைக்கும் சோதனையாக மாறுகிறார்கள். சத்தியமாக சொல்லுகிறேன், காதால் கேட்கின்ற விடயம், கண்களால் பார்க்கின்ற விடயம், பெற்ற தாயே எந்த குழந்தையை கஷ்டத்தோடு சுமந்தாலோ, ஹமலத்துஹு உம்முஹு குர்ஹா, கஷ்டத்தோடு அந்த பிள்ளையை சுமந்தால், வவதாத்துஹு குர்ஹா, அந்த பிள்ளையை கஷ்டத்தோடு தன்னுடைய உயிர் போகக்கூடிய நிலைமைகளை எல்லாம் அனுபவித்து அந்த பிள்ளையை அந்த தாயானவள் பெற்றிருக்கிறார். இந்த தாயான் சொல்லுகிறார், இந்த குழந்தை, இந்த மகன் எனக்கு வேணாம், இந்த மகன் தூள் பாவிக்கிறான், இந்த மகன் ஐஸ் பாவிக்கிறான், போலீசால பிடித்துக் கொண்டு போய் இந்த மகனை அடைத்து வைக்கட்டும், வீடு நிம்மதியாக இருக்கும் என்று தாய்மார்கள் சொல்லுகின்ற காலம். தாய்மார்களே பிள்ளைகளை கொண்டு போய் போலீஸ்ல ஒப்படைக்கிற காலம். மனைவி சொல்லுகிறா, மனைவி சொல்லுகிறா, இரண்டு பிள்ளைகள் மதரசாவிலே ஓதுகிறார்கள், முந்திய பிள்ளை ஓதுகிறது, இரண்டாவது பிள்ளையும் கொண்டு கொண்டு வந்து சேர்க்க கேட்டுக்கொண்டிருக்கின்ற தாய் சொல்லுகிறா, என்னுடைய கணவன் போதைக்கு அடிமையாகிவிட்டார், வீட்டுல ஒண்ணுமே இல்லை, வீட்டுல ஒண்ணுமே இல்லை, எல்லாத்தையும் விட்டு போதை அடிக்கிறார். எந்த அபாயாவை கூட, அவன் ஒரு இஸ்லாத்துல வந்த பெண்மணி, நான் அணியக்கூடிய அபாயாவை கொண்டு போய் யாருக்கோ விட்டு போதை அடிக்கிறான். நான் இஸ்லாத்துக்கு வந்த பெண்மணி, என்னுடைய பிள்ளைகளை மதரசாவில் சேருங்க, நீங்க மதரசாவுல சேர்க்கலண்டா என்னுடைய பிள்ளைய, அந்த புள்ள ஆறு வயசு பிள்ளைய மதரசாவுல சேர்க்க முடியாத காலம். போலீசால மதரசாவை கூப்பிடுவாங்க, ஏஜி ஆபீஸால கூப்பிடுவாங்க, அதனால சேர்க்க இயலாது. அந்த தாய் சொன்ன பதில் என்ன தெரியுமா? மதரசாவுல சேர்க்கலண்டா கிறிஸ்தவ மடம் இருக்குது, அங்க கொண்டு போய் சேர்த்துட்டு நான் வெளிநாட்டுக்கு போகணும், இந்த பிள்ளைகளை நான் வளர்க்கணும். ஒரு பயங்கரமான காலம். சொந்த கணவனையே தன்னுடைய மனைவி, இந்த கணவன் வேணாம், நான் லெவரியா சுட்டு வடை சுட்டு அப்பம் சுட்டு என்னுடைய பிள்ளைகளை நான் ஆளாக்குகிறேன், இந்த போதை பாவனையான கணவன் வேணாம், இந்த போதை வியாபாரியான இந்த மாப்பிள்ளை வேணாம் என்று சொல்ற காலம். கண்ணியமானவர்களே, இதுக்குத்தான் இந்த மதரசா. மதரசா ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகள் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையில படிக்கணும், நல்லா படிக்கிறாங்க. அந்த பிள்ளைகள் எல்லோரும் ஓயலுக்கு பின்னால அவங்க மதரசாவுக்கு போக மாட்டாங்க. ஆறாம் ஆண்டு கொலசி புலமை பரிசில் பரீட்சைக்கு பின்னால எல்லோரும் மதரசாவுக்கு போக மாட்டாங்க. கொஞ்சம் பேர் ஓயல் எழுதின பிறகு ஏழுக்கு போவாங்க. அதுக்கு பின்னால பல்கலைக்கழகம், கல்லூரி, இன்னொரு என்ன ஒவ்வொரு துறைகளுக்கும் போவார்கள். கண்ணியமானவர்களே, இந்த இல்ம், இந்த குர்ஆனுடைய ஹதீஸுடைய இல்ம் அவர்களுக்கு சரியான காலத்தில பருவ காலத்தில கிடைக்கவில்லை என்றால் அந்த பிள்ளைகள் தான் பெற்றோருக்கு சோதனையாக மாறுவார்கள், பெற்றோருக்கு வேதனையாக மாறுவார்கள். சில நேரங்கள்ல நீங்க பாப்பீங்க, பாப்பாட ஜனாசாவை மகன் தொழுவிக்க வருவார். நல்ல விஷயம், மகன் தொழுவிக்கிறது தான் ஏற்றம். வாப்பாட ஜனாசாவை உம்மாட ஜனாசாவை மகன் தொழுவிக்கிறது தான் ஏற்றம். ஜனாசா தொழுகையினுடைய நாலு தக்பீர்கள் இருக்குது. தாய்மார்கள் நீங்க தொழுது வாரது இல்ல, உங்களுக்கு அது முக்கியமான கடமை அல்ல. ஆண்கள் கொண்டு போய் தொழுவித்து நல்லடக்கம் செய்கிறார்கள், அது போதும், ஃபர்து கிஃபாயா. இப்ப சில பிள்ளைகள் உம்மாட ஜனாசாவை தொழுவிக்க வாராங்க, வாப்பாட ஜனாசாவை தொழுவிக்க வாராங்க. மூணாவது தக்பீரிலே சலாம் கொடுத்துடுறாங்க, இரண்டாவது தக்பீரிலே சலாம் கொடுத்துடுறாங்க. அந்த மகனுக்கு தெரியாது ஜனாசா தொழுகை நான்கு தக்பீர்களை கொண்ட தொழுகை, நான்கு தக்பீர்கள் கட்ட வேண்டும். மூன்றாவது தக்பீர்ல என்னுடைய தந்தைக்காக அல்லாஹும்ம ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, யா அல்லாஹ் என்னுடைய தந்தையை மன்னிப்பாயாக, என்னுடைய தந்தைக்கு அன்பு காட்டுவாயாக, அல்லாஹும்ம ஃபிர் லஹா வர்ஹம்ஹா, யா அல்லாஹ் என்னுடைய தாய் உன்னை சந்திக்க போகிறா, என்னை அவள் அந்த தாயானவள் இரவிலும் பகலிலும் தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து எனக்காக தன்னுடைய உயிரையே தியாகம் செய்த இந்த தாயை மன்னிப்பாயாக, இந்த தாய்க்கு அன்பு காட்டுவாயாக என்று ஓதக்கூடிய துவா அந்த பிள்ளைக்கு தெரியாது.
மூணாவது தக்பீர்ல சலாம் கொடுத்திருக்கு. இதை சொல்லிக் கொடுக்கிற இடம்தான் இந்த தாருல் ஹிகம். இந்த மதரசா இந்த மதரசா இது போன்ற மதரசாக்கள்ல பிள்ளைகளை சேர்க்கலண்டா கண்ணியமானவர்களே, பாடசாலையிலிருந்து இந்த மதரசாக்கள்ல இந்த இல்ம இவங்க படிக்கல, இந்த இல்ம அடைந்து கொள்ளவில்லை என்றால் இவங்க ஒவ்வொரு துறையிலையும் போவாங்க. நாளை இந்த குழந்தைகள் எல்லாம் தாய்மார்களாக மாறி விடுவார்கள், சமூகத்தில தலைவிகளாக மாறுவார்கள், இந்த ஆண் பிள்ளைகள் தந்தைமார்களாக மாறுவார்கள், இவர்கள் சமூகத்தில தலைவர்களாக மாறுவார்கள், ஊரை வழிநடத்தக்கூடியவர்களாக, பாடசாலையின் அதிபர்களாக, பொருளியலாளர்களாக, வைத்தியர்களாக, சட்டத்தரணிகளாக இவங்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் உருவாகுவாங்க. ஆனா இவங்கள்ட்ட தீன் தேவை, மார்க்கம் தேவை. மார்க்கம் இல்ல, மார்க்க இல்மு இல்லைண்டா கண்ணியமானவர்களே, இவங்களுடைய எதிர்காலம் ஆபத்தாகிறது, இவங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகிரும். நான் சொன்ன ஜனாசா தொழுக உம்மாவுக்கும் வாப்பாவுக்கும் தொழுவிக்க தெரியாத பிள்ளைகளாக நாங்க விட்டுட்டு போயிடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னைக்கு பாருங்க எத்தனை கிளாஸ், ஒவ்வொருத்தரும் வேறு துறையில படிக்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சி செய்யறாங்க, எவ்வளவோ செலவு செய்யறாங்க. குர்ஆன் அடிப்படை கல்வியை படிப்பதற்காக, மார்க்கத்தை விளங்கிக் கொள்வதற்காக நாங்க எவ்வளவு காலத்தை செலவு செய்யறோம், எவ்வளவு பணத்தை செலவு செய்யறோம். குர்ஆன் மதரசாவில ஓதி முடித்த பிறகு குர்ஆன் மூடப்பட்டுச்சு. நோன்பு வந்தா குர்ஆனை கொஞ்சம் எடுத்து பார்க்கிறோம். இல்லாட்டி சில ஊர்கள்ல மௌத்தாகனா குர்ஆன் எடுத்து யாசீன் எல்லாரும் ஓதுவான். குர்ஆனுக்கு எங்களுக்கு எந்த அளவுக்கு தொடர்பு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வீட்டுல தாத்தாக்கு ஒரு போன், தங்கச்சிக்கு ஒரு போன், நானாவுக்கு ஒரு போன், சின்ன சிறுசுக்கு ஒரு போன், ஸ்கூல் பாடத்துக்கு அஞ்சு போன் ஆறு போன். வீட்டுல சார்ஜர் கேபிள் அடிக்கிறதுக்கு இடம் இல்ல, சண்டை. ஆனா ஓதுறதுக்கு அஞ்சு பேர் இருந்தா அஞ்சு குர்ஆன் இருக்கிறதா? கொஞ்சம் நானும் நீங்களும் முஹாசபா சுய விசாரணை செய்ய வேண்டும். எத்தனை கோர்ஸ் மாப்பிள்ள இங்கிருந்து கொழும்புக்கு மனைவிய ஏத்தி போறார், எதுக்கு? தையலை படிக்க. பஸ்ல ஏத்தி அனுப்புறார் மாப்பிள்ளை, எதுக்கு? கேக் கேக் எப்படி சொல்றது, எப்படி குக்கிங் சமையலை படிக்கிறதுக்காக, டைலரிங் படிக்கிறதுக்காக, எம்ப்ராய்டிங் அந்த பூமான வேலை செய் வேலை வெட்டிகளை படிக்கிறதுக்காக மாப்பிள்ளை கொண்டு போய் ஏத்துறாங்க, இறக்குறாங்க, செலவழிக்கிறாங்க. காலம் பணம் தேவையில்லைன்னு சொல்லல, தேவை. வீட்டிலிருந்து செய்யற தொழில் இஸ்லாம் அதை பாராட்டுது. ஆனா உங்களுடைய பராயுகள் தெரியுமா? சூரத்துல் ஃபாத்திஹா ஐங்கால தொழுகைகளை ஓதப்படக்கூடிய அந்த சூரா எங்களுக்கு பாடமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. குளிப்புடைய பராயுதுகள், குளிப்புடைய அவசியமான விடயங்கள் பிள்ளைகள் பற்றி பேரன் பேத்திகளை கண்டோம் தெரியுமா? தண்ணீர் பாவிக்க முடியாத நேரத்தில் தயமும் செய்து தொழுகை நிறைவேற்ற வேண்டுமே, படித்தோமா?
அல்லாஹ்விடத்துல தப்பிக்கலுமா? படிப்பதற்கு எத்தனை வசாயில்கள், ஊடகங்கள், எத்தனை கருவிகள் அல்ஹம்துலில்லாஹ் கையில் இருக்கிறது. நிறைய அல்லாஹ் தந்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, நாங்க பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ்ட்ட தெரியாது, படிக்கல, சொல்லித்தரல என்பதாக சொல்லக்கூடிய காலம் அல்ல. அதனாலதான் இந்த தாருல் ஹிக்கம் மதரசா அல்ஹம்துலில்லாஹ் நௌஃபீஸ் ஹதரத் எங்களுக்கு தெரியும், ஒரு நல்ல மனிதர், எங்கட இஸ்டாஃபாக இருந்தவங்க, அவங்களோட மனைவி மாலிமா, அதே போல இந்த ஊர் மக்களுடைய உதவியினால இந்த மதரசாவை பெரும் தியாகத்தோட கொண்டு போறாங்க. பெரும் தியாகத்தோட அதனுடைய அறுவடையை பார்த்தீங்க, அதனுடைய பொரு பலாபலங்களை இந்த மேடையில பார்த்தீங்க. தாய்மார்களே, கண்ணியமானவர்களே, இது நௌஃபீஸ் மூலைக்கு மாத்திரம் கடமை அல்ல, இந்த ஊருக்கு கடமை. இவர்கள் தான் நாளை இந்த ஊரினுடைய தாய்மார்கள், தந்தைமார்கள். இவங்களை நாங்க எப்படி விட்டு செல்ல வேண்டும், இந்த முத்துக்களை நாங்க எப்படி விட்டு செல்ல வேண்டும், அதற்காகத்தான் இந்த தாருல் ஹிக்கம் மதரசா. ஆகையினால இந்த மதரசாவை எங்களுடைய மதரசா என்பதாக எடுப்போம். இந்த மார்க்க கல்வியை இவங்களுக்கு சரியான நேரத்துல பருவ காலத்துல கொடுக்கலண்டா எல்லா துறைகளும் அவர்களுக்கு தெரியும், எல்லா துறைகளிலும் அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, தொழுகையை படிக்கல, குர்ஆனை படிக்கல, ஹலால படிக்கல, ஹராம படிக்கல. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில பெற்றோர்களாகிய நாம் நிறுத்தப்படுவோம். அந்த நேரத்தில் இந்த பிள்ளைகள் சொல்லுவார்கள், இந்த தாய் எனக்கு நேரத்தை ஒதுக்கி தரல, இந்த தந்தை எனக்கு நேரத்தை ஒதுக்கி தரல, ஒரு இயந்திர மனிதனை போல, இயந்திர பிள்ளையை போல பாடசாலை பாடசாலை, கிளாஸ் கிளாஸ், இரவு பகலாக இயந்திர மனிதனாக அந்த புள்ள வாழ்ந்துச்சு. ஆனா குர்ஆனுக்கு நேரத்தை கொடுக்கல, குர்ஆனுக்கு நேரத்தை கொடுக்கல. எடுத்தாலே படிக்கலையா, கிளாஸுக்கு போகலையா, படிக்கலையா, கிளாஸுக்கு போகலையா. தேவ பாடசாலை கல்வி நூத்துக்கு நூறு தேவை, நான் இல்லை என்று சொல்லவில்லை. எங்களுடைய பிள்ளைகளும் படிக்கிறார்கள், மதரசாவிலும் ஓயலையில் இருக்கிறது. ஆனா குர்ஆனுக்கு எந்த அளவுக்கு நாங்க முன்னுரிமை கொடுக்கிறோம்? எனவே கண்ணியமான பெற்றோர்களே, இந்த பாடசாலை கல்வியோடு சேர்த்து இந்த தாருல் ஹிக்கம் மதரசாவை நாங்கள் வளர்க்க வேண்டும். எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. உங்களோட பிள்ளைகள் முகமூடிய நிலைமையில வீதியில வந்தாங்க, மேடையில் ஏறி நிகழ்ச்சி செஞ்சாங்க. இது போல ஒரு கண் குளிர்ச்சிய நாங்க பார்க்க முடியாது. இந்த ஊர்ல இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில கடையாமட்ட பாடசாலைக்கு இன்னும் சில சில இடங்களுக்கு போனா தெரியும், அந்த ஊர்ல பெண் பிள்ளைகள் பாடசாலைக்கு போகக்கூடிய நேரத்துல முகமூடி போறாங்க. எவ்வளவு ஒரு அழகான சூழல், எவ்வளவு ஒரு பக்குவமான சூழல். இதே போல இந்த சூழல் இந்த ஊர்ல வளரணும். எதிர்காலத்தில தஹஜ்ஜுத் தொழக்கூடிய தாய்மார்களாக ஒவ்வொரு தாய்மார்களும் உருவாக வேண்டும். தஹஜ்ஜுத் தொழக்கூடிய பெண்மணிகளாக உருவாக வேண்டும். வாப்பாமார் தஹஜ்ஜுத் தொழக்கூடிய தந்தைமார்களாக உருவாக வேண்டும். அப்பதான் எங்கட வடியில மடியில வளரக்கூடிய இந்த பிள்ளைகள் நல்லவர்களாக ஒழுக்கமுள்ளவர்களாக உருவாகுவார்கள். ஆரம்ப கால அறிஞர்கள் சொன்னார்கள், அல் உம்மு மத்ரஸத்துன், ஒரு தாய் தான் ஒரு தாய் தான் ஒரு குழந்தைக்கு ஆரம்ப பாடசாலை. பாடசாலைக்கு போறதுக்கு முன்னால, மதரசாவுக்கு போறதுக்கு முன்னால ஒரு தாயிடத்திலிருந்து அந்த பிள்ளை தொழுகையை படிக்க வேண்டும். ஒரு தாயிடத்திலிருந்து அந்த பிள்ளை சாப்பாட்டினுடைய ஒழுக்கத்தை படிக்க வேண்டும், தூக்கத்தினுடைய ஒழுக்கத்தை படிக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, தாய்மார்களே, மிகவும் உங்களிடத்தில் பணிவாக கேட்டுக்கொள்கிறேன். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தாயார் அவர்களுடைய தாயார் தன்னுடைய மகன் பார்வை இல்லாத அந்த மனிதன் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுக்காக அந்த தாய் தஹஜ்ஜுதில் கண்ணீர் விட்டு அழுதால் அந்த கண்ணீருக்கு பரிசாக அல்லாஹ் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்களுக்கு அந்த கண் பார்வையை கொடுத்தார். அந்த தஹஜ்ஜுதின் மூலமாக ஏழாயிரத்தி சொச்சம் ஹதீஸ்களை இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் தொகுத்தார்கள். அந்த ஹதீஸை நானும் நீங்களும் இந்த உலகம் அமல் செய்யும் காலமெல்லாம் அந்த புகாரியுடைய தாயினுடைய கபருக்கு போகிறது, இமாம் ஷாஃபியுடைய கபருக்கு போகிறது, இமாம் முஸ்லிமுடைய தாயுடைய கபருக்கு போகிறது. தாய்மார்கள் பெரும் பெரும் இமாம்களை உருவாக்கினார்கள். தன்னுடைய கணவன் மரணித்தாலும் தாய்மார்கள் தன்னுடைய பிள்ளையை நல்லொழுக்கம் உள்ளவர்களாக வளர்க்க வேண்டும் என்பதற்காக தான் ஒரு மறுமணம் முடித்தால், இன்னும் ஒரு வாழ்க்கையை ஆரம்பித்தால் என்னுடைய பிள்ளைகள் சின்ன பின்னமாகி விடுவார்கள், சீரழிந்து விடுவார்கள் என்று எத்தனை தாய்மார்கள் அவர்களுடைய வாலிபத்தை, அவர்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து தங்களுடைய பிள்ளைகளை இமாம்களாக, உலமாக்களாக, ஆசிரியர்களாக உருவாக்கிய தாய்மார்கள் இருக்கிறார்கள். கண்ணியமான தாய்மார்களே, உங்களுடைய மடி சாதாரண இடமல்ல. உலமாக்கள் சொன்னார்கள், அதுதான் மதரசா. உங்கள்கிட்ட உங்களோட புள்ள திக்ர படிக்கணும், திக்ருள்ள தாயாக மாறணும், தஹஜ்ஜுடைய தாயாக மாறணும், பாவ மன்னிப்பு தேடக்கூடிய தாயாக மாறணும். நிறைய நிகழ்ச்சி இருக்கு, நேரம் போதாது, சுருக்கமாக சொல்லுகிறேன். எனவே பொருத்தமான மடியாக உங்களோட மடி அமைய வேண்டும். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய தாயார் உது இல்லாம தன்னுடைய பிள்ளைக்கு பால் ஊட்டியது கிடையாது. உதுவோட பால் ஊட்டுறது சுன்னத்தும் இல்ல, வாஜிபும் இல்ல, ஃபர்தும் இல்ல. ஆனா அந்த தாய் நினைத்தா இந்த பிள்ளை எதிர்காலத்திலே ஒரு இமாமாக மாற வேண்டும். அதனாலதான் உதுவோட அந்த தாய் தன்னுடைய குழந்தைக்கு பால் ஊட்டினார்.
எவ்வளவு பெரிய இமாம். இவங்களெல்லாம் அது போல மாறணும். அதுக்கு தான் Dharul Hikam மதரசா ஒரு பரத அமைப்போடு அல்ஹம்துலில்லாஹ் ஒரு அழகான முறையில பல கஷ்டங்கள் இருக்கு. சொந்த இடம் இல்லை இவங்களுக்கு. இந்த விழாவை செஞ்சு கொள்வது கூட பல தியாகங்கள், கஷ்டங்கள். எப்படி செலவு செய்கிறது? ரெண்டு ரெண்டரை லட்சம் ரூபாய் செலவு, என்ன செய்கிறது? அல்ஹம்துலில்லாஹ் உங்களை போன்ற தாய்மார்களுடைய உதவி, ஊர் மக்கள், மஹல்லாவாசிகள், நிர்வாகிகள் எல்லோருடைய உதவியின் மூலமாக அல்ஹம்துலில்லாஹ் ஒரு அழகான விழாவை காணுகிறீர்கள். கொஞ்சம் பேர் அவங்களோட சிலபஸை முடிச்சிட்டு போறாங்க. இன்னும் அவங்க தொடர்வாங்க வேறு துறைகள்ல. இன்னும் பலர் ஓதுறாங்க. இன்னும் பல பிள்ளைகள் இன்னமும் தொழுகையில வஞ்சத்து தெரியாது, சூரா பாத்திஹா தெரியாது, அம்மா வாப்பாவோட இப்படி கண்ணியமாக நடக்கிறது தெரியாது. இன்னைக்கு வாப்பா லேசா கண்டிச்சுட்டா புள்ள சொல்லுது வன்மனைன்னு கடிப்பேன், புள்ள சொல்லுது. அப்படி ஒரு காலத்துல நாங்க நீங்க வளரல. எங்களோட பெற்றோருக்கு நாங்க அப்படியான வார்த்தைகள் பாவிக்கல. ஒரு பயங்கரமான காலத்துல எங்கட பிள்ளைகளை நாங்க வளர்க்கிறோம். இது போன்ற மதரசாவை கொண்டுவாங்க, ஒழுக்கத்தை படிக்கட்டும், பர்தாவை படிக்கட்டும், விக்கிர படிக்கட்டும், குர்ஆன் அழகான முறையில் ஓத கற்றுக்கொள்ளட்டும். கண்ணியமான பெற்றோர்களே, எனவே பிள்ளைகளுடைய நிகழ்ச்சி இருக்கிறது. ஆகையினால நேரத்தை நீட்டல்ல, மகரிபுடைய நேரமும் நெருங்கி கொண்டிருக்கிறது. உண்மையாக நாங்க எங்களோட பிள்ளைகளுக்கு சரியான வீட்டு சூழலை நாங்க அமைப்போம். நாங்க ஒவ்வொரு தாயும் தஹஜ்ஜுத் தொழக்கூடிய தாயாக இன்ஷா அல்லாஹ் இந்த விழாவிலிருந்து நாங்க மாறுவோம். துஹா தொழக்கூடியவங்களாக, தொழுகை ஐங்கால தொழுகையும் விடாத தாய்மார்களாக நாங்க மாறுவோம். ஐங்கால தொழுகையும் விடாத கணவன்மார்களாக எங்களுடைய கணவன்மார்களை நாங்க மாற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். எங்களோட வீடு தொழுகையுடைய வீடாக, குர்ஆனுடைய வீடாக இருந்தா இன்ஷா அல்லாஹ் இந்த பிள்ளைகள் நல்ல சுவர்க்கத்துக்குரிய மலர்களாக வளர்வார்கள். நாளை எங்களுக்காக துஆ செய்வார்கள். எனவே கண்ணியமான பெற்றோர்களே, இந்த மதரசாவை Dharul Hikam அது நௌஃபீஸ் ஹஸரத் பார்க்கட்டும், முஅல்லிமா பார்க்கட்டும் இல்லாம, இது எங்கட மதரசா, எங்கட ஊர் மதரசா, எங்கட மஹல்லா மதரசா. இன்ஷா அல்லாஹ் இந்த பிள்ளைகள் நாளை ஓதி ஒரு ஆலிமாக, ஒரு ஆசிரியனாக எங்கெங்க போய் இவர் சேவை செய்வாரோ, இதுக்கு செலவழிச்சவங்களுக்கு நன்மை, ஓதி கொடுத்தவங்களுக்கு நன்மை, இது போன்ற நிகழ்ச்சிகளுக்காக இரவு பகலாக உழைச்சவங்களுக்கு நன்மை. அல்லாஹ் தஆலா நன்மைகளை வீணாக்க மாட்டான். எங்கட மதரசான்னு எடுத்து ஒவ்வொருத்தரும் செயல்படுவோம். அல்லாஹ் தஆலா இந்த ஊரை கபூல் செய்வானாக. இந்த மதரசாவினுடைய அதிபர் உட்பட முஅல்லிமாக்கள், அசாத்திதாக்களை கபூல் செய்வானாக. அதே போல பெற்றோர்கள் அல்லாஹ் கபூல் செய்வானாக. நிர்வாகத்தை, ஊர் மக்கள் எல்லோரையும் அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. இந்த குழந்தைகளினுடைய எதிர்காலங்களை சிறப்பாக்கி வைப்பானாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
هل أعجبك الفيديو؟ اضغط لايك وشاركه مع الأصدقاء. ابحث عن قناة هدهد على يوتيوب. اضغط subscribe واضغط زر الجرس ليصلك كل جديد.
مرحبا يا خير داع.